பீகார் மாநிலத்தில் 2 கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இங்கு ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடுகிறது. congress கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறது. பாஜகவும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறது. பிரசாந்த் கிஷோரின் கட்சியும் தேர்தலை சந்திக்கிறது. ஆனால் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு செய்வதில் குழப்பம் நீடித்து வந்ததாக தகவல் வெளியானது. இப்போது அந்த பிரச்சனையை பாஜக சிறப்பாக கையாண்டுள்ளது. பாஜக கூட்டணியில் உள்ள ஐக்கிய ஜனதா தளம் 103, பாஜக 102, லோக் ஜனசக்தி 23, ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா 8, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா 7 என தற்போது பாஜக கட்சி தொகுதியை பிரித்துள்ளது. முதல் கட்ட தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை 5 கட்சிகளும் இணைந்து வருகின்ற 13ஆம் தேதி அறிவிக்க உள்ளன. பீகாரில் பிஜேபி கூட்டணியில் தொகுதி பங்கீடு பெரிய அளவில் பிரச்சனையின்றி முடிவடைந்துவிட்டது. ஆனால் congress கூட்டணியில் congress உக்கு கடந்த 2020 தேர்தலில் கிடைத்த 70 தொகுதிகளை இந்த முறை ராஷ்டிரிய ஜனதா தளம் அளிக்காது. கடந்த முறை பாஜக கூட்டணியில் இருந்த முகேஷ் சஹானியின் விஐபி கட்சி இந்த முறை congress கூட்டணிக்கு வந்துவிட்டது. அதனால் விஐபிக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் அளிக்க இருக்கும் தொகுதிகள் அனைத்தும் காங்கிரசிடம் இருந்துதான் பிடுங்கப்படும். இதனால் congress ராஷ்டிரிய ஜனதா தளம் இடையே பஞ்சாயத்து ஆரம்பிக்க உள்ளது. congress கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை அடுத்து பலம் வாய்ந்த கட்சி CPI-ML தான். கடந்த 2020 தேர்தலில் CPI-ML 19 தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த முறை 30 தொகுதிகளை எதிர்பார்க்கிறது. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று மிரட்டிக் கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் சிராக் பஸ்வான் அதிக தொகுதிகள் கேட்டு அடம்பிடித்தாலும் பாஜக கூட்டணியில் மத்திய அமைச்சராக இருப்பதால் இறங்கி வந்துதான் ஆக வேண்டும். இறங்கி வந்துவிட்டார். ஆனால் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சிக்கு இந்த தேர்தல், அரசியல் பதவி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அல்ல. congress கூட்டணியில் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி அதிக தொகுதிகளை கேட்டு மிரட்டிக் கொண்டிருக்கிறது. 30 தொகுதிகளை தரவில்லை என்றால் கூட்டணியை விட்டு வெளியேறி தனித்து போட்டியிட தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறது. கூடவே ராஷ்டிரிய ஜனதா தளத்தையும் தன்னோடு கொண்டு வந்துவிடும். இனிவரும் நாட்களில் பீகார் மாநில congress கட்சியில் பெரிய சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பீகாரில் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாத கட்சி பிரசாந்த் கிஷோரின் ஜனசுராஜ் கட்சிதான். இன்று முதல் கட்டமாக 51 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. இதில் prashantkishor பெயர் இல்லை. அநேகமாக prashantkishor இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்றே தெரிகிறது. அதேபோல தற்போது வரை பாஜக கூட்டணியே பீகார் மாநிலத்தில் முன்னிலை வகித்து வருகிறது.